வணக்கம், welcome to Kurinji kitchen. இன்றைக்கி நம்ம ந நவராத்திரியை பற்றி சமையல் பண்ண போகிறோம். நவராத்திரிக்கு வந்து ஒம்பது நாட்களும் வந்து ஒம்பது விதமாக இனிப்புகளை வச்சு வீட்டில் வந்து கொலு வச்சுருக்கிறோம் கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் பாசி பயிரில் பாயசம் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்னதாக நம்ம நவராத்திரியை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நவராத்திரி வந்து ஒரு சமஸ்கிருத மொழியானது. சமஸ்கிருதம் ஒம்பது நாட்கள் வந்து ஒம்பது விதமாக அம்மனை வந்து அம்ம அவதாரப்படி பூஜித்து வணங்குறாங்க. ஒம்பது இது வந்து ஒம்பது இரவுகளை குறிக்கிறனால நவராத்திரிங்கிற பேர் வந்து ஒம்பது இரவுகளை குறிக்கும். குஜராத்தில் பெண்கள் வந்து அதிகமாக வந்து இதில் வந்து பெண்கள் ஆண் இல்லாமல் குஜராத் மாநிலத்தை விரும்பி கும்பிட்றாங்க. குஜராத் பெண்கள் வந்து ஒம்பது நாட்களுமா விரதம் இருந்து துகள்கள் உள்ள மண்பானை அது வீட்டில் கொண்டு போய் அதுக்குள்ளே விளக்குகள் வச்சு விளக்கு ஏற்றி அம்மனை வந்து பூஜித்து வழிபடுறாங்க. அந்த விளக்குக்கு பேர் கற்பின்னு சொல்லி அதில் வர்ற ஒளிக்கு பேர் சக்தின்னு பேர் சொல்கிறாங்க. குஜராத் பெண்கள் ஆண்கள் வந்து பாரம்பரிய உடை அணிந்து தனியாக சோழி குர்தா ஆடைகள் போட்டு நான் இரவு நேரம் விமர்சனமாக நல்லா அழகிய நடனம் ஆடுறாங்க. இது வந்து வங்க மேற்கு வங்கத்தில் வந்து இதுக்கு வந்து ஒரு முக்கியமான நகரத்தை தேர்ந்தெடுத்து அதில் வந்து அம்மனுக்கு வந்து மேடை அமைச்சு அம்மனை வந்து நல்லா விள கலர் கலராக விளக்குகளால் அலங்கரித்து சிலை வச்சு அம்மனை வந்து வழிபடுறாங்க. அந்த சிலை வைக்கிற பேர் வந்து சிலை வைக்கிற இடத்துக்கு பேர் பண்டல் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்தியாவில் பல மாநிலத்தில் நவராத்திரி விழா வந்து விமர்சையாக கொண்டாடுறாங்க. நம்ம இந்துக்கள்னால தான் அதிகமாக அதை விரும்பி கொண்டாடுறாங்க. நம்ம வந்து போ நான் வந்து தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் இருக்கோம். பாருங்க மழை எப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழையிலிருந்து உங்களுக்கு நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், வீடியோ வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இயற்கை வளத்தில் எங்கள் போடி நாயக்கனூர் ஒரு உதாரணம். வந்து மருதாணியை பற்றி நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் முக்கியம் எடுத்துக்கிறேன். என் வீட்டில் மருதாணி இருக்குது. நான் இப்போ வச்சு இப்போ ஒரு மணி நேரம் ஏதாவது மருதாணி வச்சுருக்கேன். ஏன்னா பெண்களை வந்து அதிகமாக ஏன் மருதாணி வைக்கணும் அப்படின்னா அதில் வந்து துர்க்கை அம்மன் குடியிருக்காங்க. துர்க்கை அம்மன் குடியிருக்கிறதுனால வந்து பெண்கள் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்து மருதாணி வைங்க. நிறைய அந்த கோணம் இருக்குது, நம்ம டிசைன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இதை வைக்கிறதே அந்த இயற்கையே மருத்துவ குணம் வந்து நிறையா இருக்குது நமக்கு. அதனால மருதாணி வந்து எல்லாமே மாதத்துக்கு ரெண்டு தடவை பெண்கள் வந்து முக்கியமாயிங்க. மருதாணியே பூ இருக்குது வீட்டில் வந்து நீங்கள் மருதாணி செடி வளங்க. அந்த பூ வந்து துர்க்கை அம்மனுக்கு பூஜை பண்ணால் குடும்பத்துக்கு ரொம்ப விசேஷம், நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அந்த பூஜையை நீங்கள் பண்ணி மருதாணி வச்சு இப்போ பகலில் தான் அரைச்சி வச்சிருக்கேன்.
நான் பாருங்க.
வச்சு ஒரு மணி நேரம் தான் எப்படி குடிச்சிட்டு வரேன். எதுவுமே வைக்க கிடையாது, வெறும் மருதாணியால் மட்டும்தான். நான் இதே நைட்டு வச்சிங்கன்னா ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உங்களுக்கு நம்ம தூங்கும்போது வந்து இன்னும் நல்லா பிடிக்கும். நிறையா பேர் வந்து புளி இந்த மாதிரி பாக்கு எலுமிச்சம் எல்லாம் எலுமிச்சம் ஜூஸ் நிறையா வச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்காதீங்க. இயற்கை வெறும் மருதாணி மட்டும் அரைச்சி வைங்க, நல்லா பிடிக்கும். நான் வேண்டிக்கிறேன் இந்த நவராத்திரிக்கு உங்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். வாங்க நம்ம சமையலுக்குள்ள போகலாம்.
பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய தேவையான என்னென்னா, பாசி பருப்பை நல்லா வறுத்து அந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வறுக்கலனா கூட பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிக்கலாம் நீங்கள் வறுக்காமே வச்சுக்கலாம். முந்திரி பருப்பும் முந்திரி பழத்தையும் நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் இது வந்து பச்சரிசி மாவு நல்லா நம்ம வீட்டில் வைக்கிற மாவு ரைஸ் மில்லில் அரைச்சது பச்சரிசி நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான ஜீனி வந்து உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பச்சரிசி மாவு நல்லா நான் தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். அப்படியே போட்டுக்கிட்டீங்கன்னா கட்டி சேர்ந்துரும். நல்லா கரைச்சிக்கங்க தண்ணி ஊற்றி.
வந்து பாத்திரத்தை வச்சுங்க, லைட்டாக நெய் ஊற்றிக்குங்க.
இதை வந்து நம்ம பச்சரிசி மாவுலாம் சேர்க்கறதுனால அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு முதலே நெய் ஊற்றிக்குங்க. லைட்டாக நெய் ஊற்றிட்டு பருப்பு ஊற்றி கிண்டுங்க. பருப்பு ஊற்றி அடி பிடிக்காமல் லைட்டாக கிண்டிக்கிட்டே இருங்க. லைட்டாக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசி மாவு இதையும் அப்படியே ஊற்றி கிண்டுங்க. கிண்டிக்கிட்டே கட்டி சேராமல் கிண்டிக்கிட்டே இருங்க. தேவை தண்ணி சேர்த்துக்க. ரொம்பையும் தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்பையும் கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. மீடியமாக சேர்த்துக்க. நான் வந்து ஒரு கிளாஸ் மாவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன். பருப்பு வந்து ரொம்பையும் சேர்த்தாலும் நல்லா இருக்காது, மாவு அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கட்டி விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இது வந்து ஈஸியானதாக நம்ம கடையில் போய் வாங்கி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பத்து நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இன்றைக்கே நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கட்டி சேர்ந்துருச்சு. ஏன்னா நம்ம வறுத்து சேர்த்துறதுனால பச்சை வாசனை இருக்காது, பிடிக்கவும் செய்யாது. விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கு. எந்த ஒரு இனிப்பு பண்ண செஞ்சாலும் லைட்டாக நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்தா தான் அந்த இனிப்பு வந்து நமக்கு தூக்கி கொடுக்கலாம். இனிப்பு இல்லாத மாதிரியே தெரியும். எந்த பண்ண செஞ்சாலும் லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து உங்களுக்கு தேவைக்கு நிறையா சேர்க்கலாம், சேர்த்துக்குங்க. பால் சேர்த்துட்டு நல்லா வெந்துருச்சு. வேகவும் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கிறோம். இனிப்பு வந்து உங்கள் தேவைக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. கட்டி சேரோட நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்திருக்கேன். அதேமாதிரி நீங்களும் விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், அப்போ நல்லா இருக்காது. ஏன் வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கிற பார்க்குறீங்களா? என்னோடய பேச்சே அப்படித்தான். பேசினா மூச்சு விடாமல் பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பூவாக சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ வேணால் கூட உங்களுக்கு கலருக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, போதுமானதாக இருக்குது. நல்லா கமகமன்னு வாசனை வருது. இப்போ நம்ம வறுத்து வச்ச திராட்சையும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறோம். அதுக்கடுத்து ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காவும் நல்லா பிச்சு வச்சுருக்கேன், வறுத்து தான் பிச்சு வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இது நல்லா கமகமன்னு வாசனை வருது. எனக்கு இப்போயே சாப்பிடணும் போல் தோணுது. நீங்களும் வீட்டில் எதாவது செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.